நண்பர்களே வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திகில் கதைகள், பேய் கதைகள்னா உங்களுக்கு பிடிக்குமா? அப்போ இன்னைக்கு நாம பார்க்க போற சம்பவம் உங்க மனச உலுக்கி எடுக்கும். ஏன்னா இது ஒரு கற்பனை கதை இல்ல, நிஜமா நடந்த ஒரு சம்பவம். தெலுங்குல ஒரு பழமொழி உண்டு, லாங்கே பிண்டேலு. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இடுகாட்டு பிசாசுகள். அதாவது இறந்தவங்களுடைய ஆவிகள் இடுகாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கிறத பத்தின ஒரு பயங்கரமான நம்பிக்கை. இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த லாங்கே பிண்டேலுவோட நிஜமான பயங்கரமான கதை. Andhra Pradesh ராஜமுந்திரி பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம், பேரு Gokavaram. இந்த கிராமத்துல ஒரு குடும்பம் வசிச்சிட்டு இருந்துச்சு. அவங்க பேரு சீனிவாசன், லக்ஷ்மி, ரெண்டு பசங்க. அவங்க பேரு ரமேஷ், சுரேஷ். நல்லா சந்தோஷமா போயிட்டு இருந்த அவங்க வாழ்க்கையில ஒரு புயல் மாதிரி வந்து இறங்குச்சு ஒரு சம்பவம். சீனிவாசன் ஒரு சாதாரண விவசாயி. லக்ஷ்மி வீட்டு வேலைகளை பாத்துக்கிட்டா. அவங்களோட பசங்க ஊர்ல இருக்கிற ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தப்போ அந்த பேய் பயம் ஆரம்பிச்சுது. ஒரு நாள் ராத்திரி ரமேஷ் தூங்கிக்கிட்டு இருந்தப்போ ஒரு விசித்திரமான கனவு வந்திருக்கு. யாருமே இல்லாத ஒரு மயனத்துல ஒரு உருவம் அவனை துரத்துற மாதிரி கனவு. பயத்துல அலறிக்கிட்டே எந்திரிச்சான். ஆனா அது கனவா இல்ல, நிஜமாத்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. நைட்டுல கதவு தட்டுற சத்தம், யாரும் இல்ல. பாத்திரங்கள் தானா கீழே விழுறது. வீட்டுல இருக்கிறவங்களோட பேர் சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி சத்தம். சின்ன பசங்க பயத்துல அலறிட்டாங்க. லக்ஷ்மி உடனே பக்கத்துல இருக்கிற கோயில் குருக்களை போய் பார்த்தா. அவங்க, இது லாங்கே பிண்டேலுவோட வேலை, உங்க குடும்பத்துல இறந்தவங்க யாரோ அவங்க ஆத்மா சாந்தி இல்லாம கஷ்டப்படுதுன்னு சொன்னாங்க. குருக்கள் சில பூஜைகள்லாம் பண்ணாங்க. ஆனா பேய் தொல்லை குறையல. போக போக அது இன்னும் அதிகமாச்சு. ராத்திரி நேரங்கள்ல அந்த வீட்ல ஒரு பயங்கரமான வாடை வரும். சில சமயம் ரத்தம் சிந்தின மாதிரி இருக்கும். ரமேஷுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போச்சு. சுரேஷ் இரவே தூங்க பயந்து அம்மா அப்பா கூடவே படுத்துக்க ஆரம்பிச்சான்.
ஒரு நாள் லக்ஷ்மி வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்தப்போ ஒரு உருவம் அவளுக்கு பின்னாடி நின்னுச்சு.
கருப்பா பயங்கரமா இருந்துச்சு. அது சிரிச்சது. லக்ஷ்மிக்கு மயக்கம் வந்துருச்சு. சீனிவாசன் பயந்து போய் நிறைய மந்திரவாதிகளை, தாந்திரிகர்களை அணுகுனான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பரிகாரம் சொன்னாங்க. ஆனா எந்த பரிகாரமும் அந்த குடும்பத்தை காப்பாத்தல. நண்பர்களே, அந்த குடும்பம் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமில்ல. பயத்திலேயே அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க? உங்க பதில கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பாப்போம். ஒரு நாள் ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த வீட்டை விட்டுறதுன்னு முடிவு பண்ணாங்க. அந்த வீட்ல இருந்து எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடலாம்னு முடிவு பண்ணாங்க. அவங்க எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு இருந்தப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஒரு அழுக்கு படிஞ்ச கிழிஞ்ச சேலை அங்க இருந்துச்சு. அந்த சேலை காத்துல பறந்துச்சு. அடுத்த நாள் அந்த குடும்பம் ஊரை விட்டே போயிட்டாங்க. ஆனா அவங்களோட பிரச்சனை அங்கோட முடியல. அவங்க போன இடத்துலயும் அதே மாதிரி விசித்திரமான சம்பவங்கள் நடந்துச்சு. ரமேஷ் ஒரு நாள் திடீர்னு காணாம போயிட்டான். அவனை தேடி தேடி கடைசியில அவனோட உடலை ஒரு மயானத்துல கண்டுபிடிச்சாங்க. சுரேஷ்க்கும் மனநிலை சரியாம போயிடுச்சு. ஒரு கட்டத்துல அவனும் தற்கொலை பண்ணிக்கிட்டான். லக்ஷ்மி, சீனிவாசன் ரெண்டு பேரும் வாழ்க்கைய வெறுத்து தனிமையில வாடினாங்க. இந்த சம்பவம் Gokavaram கிராமத்துல ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திடுச்சு. அந்த வீட்டை இன்னைக்கும் யாரும் வாங்கல. அது அப்படியே பாழடைஞ்சு கிடக்குது. அந்த பகுதி மக்கள் இன்னைக்கும் அந்த வீட்டை பத்தி பேச பயப்படுவாங்க. ராத்திரியில அந்த வீட்டு பக்கமா போறதையே தவிர்ப்பாங்க. ஏன்னா அவங்க நம்புறாங்க அந்த லாங்கே பிண்டேலு இன்னும் அங்கதான் இருக்குன்னு. இந்த கதை ஒரு குடும்பம் அனுபவிச்ச பயங்கரமான வலிகளோட நிஜமான கதை. லாங்கே பிண்டேலு இடுகாட்டு பிசாசுகள் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த காலத்துல இருந்த மக்களோட மனசுல எந்த அளவுக்கு பயத்தை உண்டு பண்ணுச்சுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பயம், அறியாமை, ஆத்மா சாந்தி அடையாதவங்க, இதெல்லாம் சேர்ந்து ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி மாத்துங்கிறத இந்த கதை சொல்லுது. நண்பர்களே, இந்த திகில் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? உங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் எதுவும் இருந்திருக்கா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க கொடுக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சீக்கிரமே இன்னொரு சுவாரஸ்யமான பயங்கரமான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.